இன்றைக்கு நிறைய பேர் அடி மனசில் அவளுக்கு நல்ல எண்ணமோ அல்லது கெட்ட எண்ணங்களோ, அல்லது அவளுடைய செயல்கள் நல்ல செயல்களோ கெட்ட செயல்களோ, அல்லது அவர்கள் பேசக்கூடிய பேச்சுக்கள் உண்மையோ பொய்யோ எதா வேணா இருக்கட்டும், அந்த அந்த இது உண்மையா பொய்யா என்கிறது அவளுக்கு மட்டுமே தெரியும், மற்றவாளுக்கு தெரியாதுன்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்கா. இந்த அந்தர்யாமி, அந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உண்மை சொரூபம், அந்த உண்மையான பேச்சு, அந்த உண்மையான மனம், அந்த உள்மனத்திலே தேங்கி இருக்கக்கூடிய அது உண்மையோ பொய்யோ, ரூபமோ அரூபமோ, அது உள்ள அந்தர்யாமியில் என்ன இருக்கோ அது யாருக்கும் தெரியாது. அதனால் நம்ம என்ன வேணால் பண்ணலாம், என்ன வேணால் பேசலாம், எப்படி வேணால் இருக்கலாம், எப்படி வேணால் நடந்துக்கலாம் அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்கா. ஆனால் நம்முடைய சாஸ்திரம் இந்த அந்தர்யாமியில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் ஒன்றைக்காத ஒரு நாள் கண்டிப்பாக வெளிப்படும் என்று நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கிறது. அதனால் இந்த உலகத்திலே ரகசியம் என்று மறைத்தல் என்பது எதுவுமே கிடையாது. மறைக்கப்படுகின்ற எது ஒன்றும் ஒரு நாள் அந்தர்யாமியிலிருந்து வெளிப்படும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. உதாரணமாக பூதனை என்பவள் கிருஷ்ணனை வதம் செய்வதற்கு அழகான ஒரு பெண் வடிவம் எடுத்து வருகிறாள். ஆனால் இறக்கும் பொழுது பூதமாக வீழ்கிறாள். அதே மாதிரி பொன்மான் வடிவம் கொண்ட மாரீசன் அவன் இறக்கும் பொழுது மாரீசன் என்ற அசுரனாக வீழ்கிறான். அதாவது அவன் அழகான மான்வான் பொன்மான் வேடம் விட்டு வந்தாலும் அவன் உயிர் தரும் தருவாயில் அவன் அசுரனாக விழுந்து விடுவான். வேள ராமாயணத்தில் சொல்லுகிறது. அதே தான் பூதனையும் அழகான பெண் வடிவம் கொண்டு இறக்கும் பொழுது பூதனையாக, அந்த பூதமாக ராட்சசியாக வெளிப்படுகிறாள், விழுந்து விடுகிறாள். இவ்வாறாக ஒவ்வொருவரும் அவருடைய வாழ்க்கையில் இறக்கும் போது தருவாய் மட்டுமல்லாமல் அதற்கு வாழும் பொழுது, வாழும் காலத்திலே அவர்கள் அந்தர்யாமியிலே அவர்களுடைய அடிமனதிலே அவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா, அவர்களுடைய போய் உன் பேச்சுக்கள் உண்மையா பொய்யா, அவருடைய செயல்கள் தப்பா ரைட்டா என்பது ஒரு நாள் கண்டிப்பாக வெளிப்படும் என்பதை எல்லோரும் ஞாபகம் வைத்துக் கொண்டு வாழ்க்கையை தர்மத்துடன் வாழ கற்றுக்கொள்ளுங்கள்.